இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் வாங்கியிருக்கேங்க. இது ஆட்டோ டேலைட் சென்சாருங்க. இந்த பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அதில் ரெண்டு சென்சார் வந்திருக்குங்க. ஒரு சென்சாரோட விலை 95 ரூபாங்க. நான் யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்டிக் எலக்ட்ரானிக்ஸ் அவங்ககிட்ட இருந்து தான் பர்ச்சேஸ் வந்து பண்ணேன். அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே நான் டிஸ்ப்ளே பண்ணியிருக்கேன். வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஆர்டர் வந்து கொடுத்துக்கோங்க. உடனே டெலிவரி வந்து பண்ணிடுவாங்கங்க. எல்லா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமும் வந்து ரேட் ரொம்ப கம்மியாகவே கிடைக்குங்க. சரி ஓகே, இதில் வந்து என்னென்ன வயர் எது எதுக்குன்னு பார்த்தலாம். 3 வயர் கொடுத்துருக்காங்களா, மேலேயே மென்ஷன் வந்து பண்ணியிருப்பாங்க. லோடு, அதுக்கடுத்து லைனு, நியூட்ரல் அப்படின்னு சொல்லிட்டு. ரெட் கலரு வந்து லோடுங்க, பிளாக் வந்து லைனு, ஒயிட் வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரல். அது போக லைட் வந்து எங்கே கனெக்ஷன் வந்து பண்ணணும்னு ஆரோ மார்க்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து அது எப்படி எப்படி கனெக்ஷன் வந்து பண்ணுறது பாக்ஸ்லேயே வந்து கொடுத்துருந்தாங்கங்க. அதுபடியே கனெக்ஷன் வந்து பண்ணாலே போதுமானது தான். நம்ம ரெட் கலர் வயர், அதாவது லைனை வந்து எடுத்து அந்த லைனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாக்கோட வந்து கனெக்ஷன் வந்து பண்ணிடணும். அதுக்கடுத்து இதில் வந்து பிளாக் கலர் வயர் அது வந்து நியூட்ரல், அது வந்து ஒயிட்டோட சேர்த்து வந்து கனெக்ஷன் வந்து அந்த சென்சாரோட பண்ணிடணுங்க. அவ்வளோதான். அதுக்கடுத்து பல்பில் இருந்து 2 வயர் வருதா, அதில் வந்து ஒரு வயரை வந்து எடுத்து லோடோட கனெக்ஷன் வந்து பண்ணிடணும். அதுக்கடுத்து இன்னொன்று வந்து நியூட்ரலோட, அதாவது ஒயிட் கலர் வயரோட சேர்த்து கனெக்ஷன் வந்து பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதுமானது தான். இந்த கனெக்ஷனே முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து வயரிங் டேப் எல்லாத்தையும் சுற்றிட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சிம்பிளாக கனெக்ஷன் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து அப்படியே வீட்டில் வந்து அதை வந்து ஃபிட் பண்ணிட்டேங்க. அந்த நீங்கள் கேட்கலாம், அந்த லைட் இருக்குல்ல, லைட்டு வந்து அந்த லைட்டு பட்டே இன்னொருக்கு ஆன் ஆயிருதான்னு கேட்கலாம். அப்படின்னா ஆன் ஆகாதுங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி செட் பண்ணணும். இப்போ வந்து பாருங்கள், அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக லைட்டு ஆன் ஆயிரும். அதாவது நைட்டு ஒரு 6 மணிக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லைட் ஆட்டோமேட்டிக்காக எரியும். அதுக்கடுத்து காலையில் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிருங்க. இது எல்லா வீட்லேயும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். கண்டிப்பாக இதை வாங்கி வந்து செட் பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.